Moju restaurant வந்து இன்றைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்.
உறவினர்கள், விருந்தினர்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே நாங்கள் வரவேற்று நிற்பதில்
பண்ண ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண வவுனியாவில் 7 இயர்ஸ்.
சொல்லி அலங்காரங்கள் எல்லாம் வந்து டேபிளில் வச்சிருக்கு. ஒரு சிக்கன் வந்து முட்டையோட வச்சிருக்கு. இது என்னது இது?
பிரியா.
Actually, it's a nice, perfect, it's an Indian authentic biryani, and it's
இப்போ சாப்பிட தொடங்க போகிறோம். விளங்கிச்சோ?
ஓ, இப்போ சாப்பிட தொடங்க போகிறார்.
இப்போ முதலாட்டு என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரியா சரியா. கணக்காக டேஸ்ட்டாக இருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வித்தியாசமான restaurant வந்து கை கழுவுற இடமே வந்து அதில் நீட்டாக இருக்கு. இந்த கை restaurant வந்து யாழ்ப்பாணத்திலே பார்க்க இது நல்ல நீட்டான restaurant வசதி இருக்குது. பாருங்க, ரூமாக நீட்டாக இருக்குது. இப்போ நான் இப்போ
சாப்பாடு டேஸ்ட்டை உருவாக்குறதுக்காகவே இந்தியாவிலேருந்து செஃப் எடுத்துக்கொண்டு தான் செய்கிறோம் இங்கே சாப்பாடு நாங்கள்.
உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பிரதான வீதி A9 ரோட்டில் வந்து நிற்கிறேன். இன்றைக்கு வந்து மோஜு restaurant சொல்லி புதிதாக இன்றைக்கு திறந்திருக்கிறேன். இங்கே வந்து இந்திய உணவுகள், சைனீஸ் உணவுகள், மற்ற இப்போ யாழ்ப்பாண உணவுகள் எல்லாம் இங்கே வந்து இருக்கு. இந்த உணவகம் வந்து திறப்பு விழாவையும் என்னமா இங்கே உணவு வகைகள் டேஸ்டாக இருக்கிறதா என்னமா சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. உங்களோட ஆதரவு தாங்களே வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். மோஜு restaurant வந்து A9 ரோட்டில் இருக்குது, யாழ்ப்பாணம். ரெண்டு கார், அடுத்த கார்.
கடை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி சீஃப் கெஸ்ட்டாக
A9 ரோட்டில் வந்து பிரதான வீதி, A9 பிரதான வீதியில் வந்து இந்த கடை moju restaurant இருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்து நாதஸ்வர இதோட மங்கள வாத்தியத்தோட இந்த கடை திறக்கப்பட இருக்கிறது.
அதிதிகளாகிய உங்கள் அனைவரில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலேயே வவுனியா மாவட்டத்திலே தங்களுடைய முதலாவது கிளையையும் பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தினையும் கொண்டவர்களாகவும் இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தங்களுடைய இரண்டாவது கிளையினை மிகவும் விமரிசையாகவும் அழகான உள்ளடக்கங்களோடும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களோடும் இன்றைய தினம் இந்த விழாவினை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உறவினர்கள், விருந்தினர்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே நாங்கள் வரவேற்று நிற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
மோஜோ உணவகத்தினுடைய இரண்டாவது கிளை எமது யாழ் நகரில் இப்பொழுது கோலாகலமான முறையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திறப்பு விழா இன்றைய நன்னாளில் உங்கள் அனைவருடைய காட்சிக்கு முன்பதாக இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். மங்கள விளக்கேற்றி அவர்களுக்கான மாலை அணிவித்து அவர்களை நாங்கள் உள்ளே மோஜோவினுடைய உரிமையாளர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இப்பொழுது மாலை அணிவித்து அவர்களை இப்பொழுது நாங்கள் அன்பாக அவருடைய யாழ் மோஜோ உணவகத்திற்கு இப்பொழுது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எனவே அதைத் தொடர்ந்து இப்பொழுது ரிபன் வெட்டுகின்ற நிகழ்வு நடைபெறும். அதையும் இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். மோஜோ குடும்பத்தினுடைய இரண்டாவது மோஜோ உணவகம் இப்பொழுது கோலாகலமான முறையில் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை எமது யாழ் மண்ணுக்கு நாங்கள் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக இப்பொழுது ரிபன் வெட்டி உத்தியோகபூர்வ முறையில் மோஜோ உணவகம் யாழ் நகரில் இப்பொழுது திறந்து வைக்கப்படுகின்றது. 2018ஆம் ஆண்டு மோஜோ உணவகம் இப்பொழுது காண்பிக்க வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 4-5 வருடங்கள் தாண்டி இப்பொழுது யாழ் நகரில் அவர்களுடைய காட்சியறை, அவருடைய உணவு கூடம் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனமகிழ்ச்சியுடன் அறியத்தந்து இப்பொழுது இந்த காட்சி அறையை திறந்து வைக்கும் திறப்பு விழா இப்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே மோஜோவுடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்ட.
இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். இப்பொழுது மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு நடைபெறுகின்றது. மங்கள விளக்கேற்றும் நிகழ்வில் எமது உரிமையாளரான அஜய் அவர்களுடைய சுடரும் அதைத் தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் சேர்ந்து இந்த விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக அருள் அவர்களுடைய சுடரை ஏற்றி வைத்து அந்த மங்கள விளக்கை இப்பொழுது ஒளிச்சுடர் வைக்கும்படி நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து அவருடைய துணைவியார் அவரும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்க நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம்.
இப்பொழுது வந்து மங்கள நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அதைத் தொடர்ந்து சசி அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய விருந்தினராக வருகை தந்து அதைத் தொடர்ந்து அனுராதா அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வை சிறப்பிக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பிரகலாதன் அவர்களையும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். முகாமையாளர் ரஜீவன் அவர்கள், மோஜோவுடைய யாழ் நகரின் முகாமையாளர் ரஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து NDB வங்கியினுடைய முகாமையாளர் சஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக நிகழ்வை சிறப்பிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
உங்களை வந்து எடுத்து சொல்ல வந்தால் கிட்டத்தட்ட 7 இயர்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண, ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண வவுனியாவில் 7 இயர்ஸ். அதுக்கு பிறகு அப்படியே அதுண்ட செகண்ட் கிளையாக வந்து வவுனியாவில் வந்து வெட்டிங் ஹால் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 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 சாப்பாடுன்ற டேஸ்ட்டை உருவாக்குறதுக்காகவே இந்தியாவிலேருந்து செஃப் எடுத்துக்கொண்டு தான் செய்கிறது இங்கே சாப்பாடு. நாங்கள் அவங்கள இங்கே இந்தியாவில் கூட்டி கொண்டு வந்து அவங்கள தங்க வச்சு 4-5 பேர் செஃப் இருக்கிறாங்க. சரி, அவங்களுக்கு தான் சாப்பாடு செய்கிறோம். சாப்பாடு நல்ல டேஸ்ட். இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை வவுனியாவில். அதே இதைத்தான் நாங்கள் ஜெஃப்னாலே எதிர்பார்க்குறோம். ஜெஃப்னாலேயும் இன் ஃபியூச்சரில் வெட்டிங் ஹால் ஒன்று மோஜின்ற பேரில் உருவாகலாம். மற்றது நீங்கள் வவுனியாவுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி ஒரு எங்களோட மோஜி ஒரு டெவலப் பண்ணுறதுக்கு உங்களோட யூடியூப் சேனலால் வந்து உங்களோட சேனல் யூடியூப் பேர் என்ன உங்களோட channel?
Nishanthan view,
Nishanthan view, Karan explore
Nishanthan
Karan explore, Ranjith
Ranjith. Okay, வந்திருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி எங்களுக்கு என்ன சொல்கிறது, எங்களை பிஸ்னஸை கூட்டுறதுக்கு ஐடியா ஒன்று தாங்க.
encourage பண்ணுங்க.
அதை விட தயாரிக்கிறார்கள் வந்து இந்தியா தான் எடுத்துருக்கோம்.
இது
அந்த டேஸ்ட் வந்து உடையக்கூடாது. என்ன இங்கே நிறைய பிரியாணி கடைகள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
அதை விட இந்த மோஜுக்கூட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அதோட தன்மையை நாங்கள் மாற்றக்கூடாது.
ஓ ஓ
அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
யாழ்ப்பாணத்தில் எத்தனையாவது பிரான்ச் இது?
இது ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
ஃபர்ஸ்ட் பிரான்ச்.
வவுனியாவில் வந்து மோஜு பங்கூட் ஹால், வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வருது வவுனியாவில் கூட. இப்போ 80% வெட்டிங் ஆர்டர்ஸ் வந்து எங்களோட ஹாலில் நடக்கிறது. வெட்டிங் மட்டும் இல்லை, நைட் பார்ட்டி, பேங்க்ஸ், கிளப்ஸ், மற்றது லீசிங் கம்பெனிஸ், அவங்களோட பார்ட்டியெல்லாம் கூடுதலாக எங்களுக்கு தான் நடக்கிறது.
இப்போ வந்து யாழ்ப்பாணத்தை இன்னொரு பிரான்ச் திறக்கிற ஐடியா இருக்கு இல்லாட்டி?
இன் ஃபியூச்சரில் இருக்குது. என்ன இதுன்ற பிஸ்னஸ் எங்களுக்கு மூவ் பண்ணுறதை பார்த்து தானே செய்யலாம்.
ஓ
ஓகே, செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
மற்ற வந்து நிறைய restaurant வந்து இங்கே வந்து வெளிநாட்டில் போய் திறக்கிறவ தான் நிறைய பிரான்ச்சுகள். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேறு கண்ட்ரீஸில்?
வேறு கண்ட்ரீஸ்லையா? வேறு கண்ட்ரீஸுக்கு ஐடியாக்கள் இருக்குதா? இருக்கு, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே, நன்றி.
மற்ற நாங்கள் இன்றைக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டதில் வந்து பிரியாணியில் டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே,
இது வந்து மென்மேலும் வந்து இப்படியே இருக்கும் இந்த டேஸ்ட்டோட இந்த restaurant.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே டேஸ்ட்டு தான் கொடுப்போம். ஏன்னா சேல்ஸை வந்து கூட்டுறோம், சேல்ஸை குறைக்கக்கூடாது.
ஏன்னா இது
ஓ ஓ
அப்போ அதே டேஸ்ட்
பல இடங்கள்ல இந்த இடத்த சொல்லணும். பல இடங்கள்ல இருக்கிற குறை என்னண்டா, இப்போ வந்து முதல் வர்றாக்களுக்கு நான் டேஸ்டாக கொடுத்துட்டு பிறகு வர அது டேஸ்ட் வந்து இல்லாம போகுதுன்ற மாதிரி கன்னடத்தை கன பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது வந்து நிலைச்சிருக்குமா இல்லை அது இல்லாமல் இப்படியே?
அது கண்டிப்பாக நிலைச்சிருக்கும். ஏன்னா இப்போ நாங்களும் வந்து இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் போய் சாப்பிட்றது தானே.
ஓ
எக்ஸாம் பேர் சொல்ல மாட்டோம், சாப்பிட்டு இருக்கிறோம். வந்த முதலாவது டேஸ்ட் இருக்காது பிறகு.
இருக்காதோ?
சரி, அதை கண்டினியூ பண்ணோம். ஏன்னா அதே எங்களை வந்து எங்களோட மெயின் வந்து இந்தியன் குக் தான் இருக்காங்க, எங்கள்கிட்ட இந்தியன் செஃப் தான் இருக்காங்க.
ஓ ஓ
அவங்க இருக்கிறதால வந்து எங்களுக்கு பெனிஃபிட்டு. நான் அவங்கள மாற்றவே மாட்டேன்.
ஆமாம்.
இப்போ வவுனியாவில் வெட்டிங் ஹால் எடுத்துக்கொண்டா கூட அதுக்கும் வந்து அந்த இந்தியன் செஃப்ல சாப்பாடு தான் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓ
மாற்றம் இல்லை அது.
இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து புதிதாக மோஜு restaurant வந்து இன்றைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பாருங்க, അതിൻ്റെ வெளி கட்டட அமைப்பை பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கிறது. ஒரு வீட்டின் சேம் மாதிரி தான். இதுதான் வந்து restaurant.
இந்த கதிரையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான சாஃப்ட் என்ன அந்த இருக்கிற கதிரைகள் எல்லாம் வந்து சரியான சாஃப்ட். இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு வித்தியாசமான restaurant வந்து இந்த restaurant பார்ப்போம். ஆக்கோட இப்போ இந்த இதெல்லாம் வந்து அவையோட பேட்டி எடுப்போம், என்னம்மா என்னென்ன உணவுகள் எல்லாம் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி. அந்த எல்லா அமைப்புகளை பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கை கழுவுற இடம் எல்லாமே வந்து நல்லா நீட்டாக இருக்குது. இங்கே கை கழுவுற இடமே வந்து நல்லா நீட்டாக இருக்குங்க. இந்த கை கை நான் எல்லாம் கை கழுவிட்டு கை இதெல்லாம் காய பண்ணுற இடம் எல்லாம் இருக்குங்க. நல்ல நீட்டான ஒரு restaurant. வந்து யாழ்ப்பாணத்திலே பார்க்க இது நல்ல நீட்டான ஒரு restaurant. இந்த restaurant வந்து நான் இதுவரையும் பார்க்கவே இல்லை. நீட்டான restaurant பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து சோடா வகைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ ஒரு ரூமிலேயும் கூட இந்த வசதி இருக்குது. ஃபேமிலியாக நீங்கள் வந்தால் கூட இங்கே சாப்பிடக்கூடிய வசதி இருக்குது. பாருங்கள், ரூமிலேயே வந்து இந்த வசதிகள் எல்லாம் இருக்குது. சாப்பிடக்கூடிய இடம் பாருங்க, இட வசதி நீட்டாக இருக்குது. இப்போ நான் இப்போ பார்த்து நான் எடுத்த ரெஸ்டாரண்ட்லேயே வந்து இந்த restaurant வந்து நல்ல நீட்டாகவும் நல்ல அழகாகவும் இருக்கிறது பாருங்கள். இப்போ இங்கேயே வந்து கை கழுவுற இடங்கள் எல்லாம் பாத்ரூம் எல்லாமே இருக்குங்க பாருங்க.
பார்த்தீங்கன்னா சொன்னால் இது மேலே வந்து ரெண்டு அறை ரூம் இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குது. இந்த ரெண்டு ரூம்லேயும் வந்து பாருங்கள், ஏசியோட கூடிய வசதிகள் எல்லாம் இங்கே வந்து சாப்பிடக்கூடிய இடம் இருக்குது. இங்கே இதுலேயும் வந்து நார்மலாக இந்த மேசையில் 5 பேர் இருக்கக்கூடிய மாதிரி, இதில் வந்து 6 பேர் இருக்கக்கூடிய மாதிரி இந்த இடம் இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு நீங்கள் ஃபேமிலியாவோ இல்லாட்டி உங்கள் உறவினர்கள் சொந்தக்காரையும் வந்து இங்கே சாப்பிடக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் இங்கே இந்த restaurant இல் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கழுவுற இடம் இங்கே பாருங்கள், அது வந்து நல்லா நீட்டாக இருக்குது. பூவாஸ்கள் எல்லாம் வச்சு நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அந்த கொஞ்சம் வெளிநாடுகள் மாதிரி நல்லா நீட்டாக இப்போ யாழ்ப்பாணத்தில் செய்திருக்குன்னு moju restaurant நீங்கள் பாருங்க. வேறு மேலேருந்து பார்க்க வந்து நீட்டாக அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, மற்ற வந்து ஆர்டர் பண்ணிட்டு வந்து காதல் இருக்குன்னு சாப்பிட்றதுக்காக. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்குரிய சாப்பாடு வந்துட்டு சிக்கன் பிரியாணி பாருங்க, வந்து டேபிளில் வச்சிருக்கு. சிக்கன் வந்து முட்டையோட வச்சிருக்கு. இது என்னது? இது
தெரியா?
இது புதினா சட்னி.
சட்னி. சட்னி என்ன இதை ரஞ்சித்து மற்றது கரண் மற்ற அண்ணா உங்களுக்கு என்ன பேர்?
Suri.
சுரி. அவர் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்குன்னா பார்ப்போம்மா என்னம்மா இந்த சாப்பாடு சொல்லி டேஸ்ட்டாக இருக்கேன் சொல்லி பார்ப்போம். இங்கே நல்லா இருக்கா? நல்லா இருக்கா என்ன?
நல்ல டேஸ்டாக இருக்குல்ல, கணக்காக இருக்கு.
கணக்காக டேஸ்ட்டாக இருக்கா?
இப்போ சாப்பிட தொடங்க போகிறோம். விளங்கிச்சோ?
ஓ, இப்போ சாப்பிட தொடங்க போகிறார்.
இப்போ முதலாட்டு என்ன மாதிரி பார்த்துட்டு சொல்கிறேன்.
சரியா சரியா.
நான் சாப்பிட்டு முடிக்க போகிறேன். கிட்டத்தட்ட இந்த வெள்ளாறு சம்பளம் ஃபீல் அடிக்குது.
ஏன்னா நான் சாப்பிட்டு பார்த்ததில் வந்து இந்த பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குது. எத்தனை இடத்துல சாப்பிட்ருக்கேன் நான், இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இதில் சட்னி புதினா இதெல்லாம் போட்டு சட்னி ஒன்று தந்திருக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டு இருக்கிறேன். பார்ப்போம் இன்னும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நீ ஒன்று பார்ப்போம்.
நண்பர் ஓகே ஃபோட்டோ ஒன்று தட்டி விடு. நாலு தெரியுமா ஃபோட்டோ ஒன்று தட்டி விடு.
அப்புறம் வந்து இந்த கத்திரிக்காய் பிரட்டல் மாதிரி வச்சவே அதுவும் வந்து ஒரு புளிப்புத்தன்மையாக டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்கு இல்லையே?
என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா? அது நல்லா நல்லா இருக்கா?
உண்மை நல்லா இருக்கு. அது என்னென்னு சொல்கிறேன்டா, ஊறுகாய் மாதிரி இருக்குது. ஊறுகாய் அந்த டேஸ்ட்டோட நல்லா இருக்குது. அது இப்போ எனக்கு எப்படி டேஸ்ட்டாக இருக்கோ அதை நான் சொல்லலாம்.
ம்.
அந்த வகையில் நல்லா இருக்குது. இதுக்கு முதல்ல ஒரு 3 வருஷத்துக்கு முதல்ல ஒரு பிரியாணி ஒன்று சாப்பிட்டேன் நான். என்ன செய்கிறது அதை பற்றி அது காசு வேண்டிய ஒரு ஆள் ப்ரொமோஷன் செய்ய சொன்ன இடத்துல அது ஓரளவு ஓகே. ஆனால் வந்து இதுங்க டேஸ்ட் அளவுக்கு இல்லை. உண்மையாக தான் சொல்லேன். நான் அதில் வந்து அவர் வர சொன்னார். அப்போ அந்த ஃபோன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்னா இந்த அளவு டேஸ்ட்டுக்கு வரையில. அதான் அண்ணாட்ட என்ன சொல்லுவோம்.
கரண், என்ன மாதிரி பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கா?
இதுதான் நல்லா இருக்கு.
இது சட்னி எல்லாம் இருக்கு என்ன?
இந்த சட்னி நல்லா இருக்கு. மற்ற சிக்கன் பீஸ் எல்லாம் மசாலாலாம் ஊறி நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு.
நல்ல நல்ல நல்லா.
Morning.
Good morning.
Your name?
My name is Viraj.
Okay, today you eat the biryani in Moju.
Yes.
Tell about that biryani.
Actually, it's a nice, perfect, it's an Indian authentic biryani, and it's really tasty and marvelous. It's a good one. Right?
Thank you.
Thank you.
இந்த மெனு கார்டு பாருங்க, நம்ம என்னென்ன ப்ரைஸில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி இருக்குது.